KS cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/12/2023ங்க. இந்த 6/12/2023 நேற்று புதுவரவு ஒரு பூச்சிக்காளை வந்துருதுங்க. அந்த பூச்சிக்காளையினுடைய பதிவு இந்த வீடியோவில் பார்த்துடலாமுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்திலேருந்து ஜல்லிக்கட்டு பழக்கிறக்காக வந்து காளைக்கன்று வேணும்ன்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான கண்ணையும் வந்து நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் துடியலூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால் கறவை கறந்து விற்பனை செய்யக்கூடிய நண்பரும் வந்து நம்மகிட்ட ஒரு மாடு ஒன்று வாங்கியிருந்தாருங்க. அந்த விற்பனை பதிவையும் நம்ம பார்த்துடலாம். அந்த பதிவையும் நம்ம பார்க்கலாமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. இந்த விற்பனை பதிவில் நம்ம வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நேற்றுக்கு போட்டிருந்த ஜோடி மயிலை காளை கன்றுகள் பார்த்திங்கன்னா விற்பனை ஆகலைங்க. இன்றைக்கி வந்து மீண்டும் விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இந்த ஜோடி காளை கன்று வந்து பார்த்திங்கன்னா வயது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 மாதம் சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே நல்லா தெளிவான கன்று. குறைபழுதுகள் கழிப்புச் சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நண்பர் ஒருத்தர் வாய் பழமையில் ரொம்ப முக்கியமான நண்பர் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தார். இது வரைக்கும் வரல, ஃபோனை எடுக்கல அப்படிங்கிறக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம விற்பனை பதிவு நம்ம போட்டோம்ங்க. மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். சுழி சுத்தம்ங்க. ரெண்டுமே கன்று ரெண்டு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நான் அதிக நண்பர்கள் நேற்றே கேட்டிருந்தீங்க. ஒரு சில நண்பர்களுக்கு விற்பனை ஆகிவிடுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த தவறுக்கு மன வருத்தம் தெரிவிச்சுக்கிறோமுங்க. இன்றைக்கி இந்த பதிவில் தெளிவான விற்பனை பதிவு இருக்குதுங்க. இரண்டுமே விற்பனை ஆகாமல் இருக்குது. வேணுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோ விற்பனை விலை அப்படிங்கிறது 8 மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ரெண்டும் ஜோடியாகவும் கொடுக்கலாம், தனித்தனியாகவும் கொடுக்கலாம்னு கேட்டிருந்தோமுங்க. அதே போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டா, நீங்கள் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டா எங்களுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி தெளிவாக நம்ம சொல்ல முடியுங்க. இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த அன்னைக்கு கூப்பிடக்கூடிய நண்பர்களுக்கு சரியான நம்ம பதிலும் சொல்ல முடியாமல், விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாமல், கன்று இருக்குன்னு சொல்ல முடியாமல், இந்த மாதிரி அடுத்த நாள் வந்து மீண்டும் மறு விற்பனை போகக்கூடிய சூழ்நிலைக்கு எங்களையும் வந்து வருத்தப்பட வைக்காதீங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு இந்த கன்று ரெண்டும் விற்பனை விலை அப்படிங்கிறது 34,000 ரூபாய்ங்க. இன்றைக்கி வேணுங்கிற நண்பர்கள் கூப்பிட்டு தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. 8 மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரெண்டுமே மயிலை காளை கன்றுங்க. தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாமுங்க, ஜோடியாக வேணாலும் கொடுக்கலாம். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது 10 மாதமான சுழி சுத்தமான தெளிவான மயிலை காளை கன்று, பாலமறை இருக்கக்கூடிய கன்றுங்க. பால்மறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கன்று வேகம் வரும், சுறுசுறுப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா நந்தி சிலை மாதிரி தெளிவான ஒரு மயிலை காளை கன்னாக வந்து சேருங்க. நல்ல ஒரு பால் மயிலையில் வேணும், நல்ல கொம்பு தலையில் நந்தி முகமாட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல பால் மறையில் வேணும். கால் கருப்போட காங்கேயம் கன்று நல்ல நந்தி முகத்தில் நல்லா உடம்பு பொறப்பில் நல்லா வாழை இருக்கிறதுல தாடக்குடி அருந்தாடையில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமுங்க. குறைப்படுதல் கழிப்புச் சுழிகள் கிடையாது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்லா அட்டகாசமான கண்ணாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். அதே போல் அழகுலையும் நல்லா ஒரு சிறந்த அழகாக இருக்குங்க. நின்று ஒரு மாடு வீட்டில் நின்னாலும் நல்லா தெளிவான மாடாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நல்லா கண்ணாமூழி சங்கு மாதிரி கண்ணாமூழியில் நல்லா பின்மாடு ஏற்றத்துலேங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் தாடை அருந்த அடையில் இருக்குது. குழாம்புகள்னாலும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க.
வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 28,000 ரூபாய் சொல்லியிருந்தோமுங்க. ஒரு 2 3 பேர் அனுசரித்து கொடுக்கலாம்னு நம்ம சொல்லிக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டங்கள் எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துறோமுங்க. இந்த 10 மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைக்கண்ணுக்கு விற்பனை விலை, பாலமறை மயிலை காளைக்கண்ணுக்கு விற்பனை விலை 28,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதே போல் நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு போடக்கூடிய வீடியோக்களும் உங்களுக்கு மொபைல் முன்னாடியே வந்து நிற்குங்க. நீங்கள் யூடியூப் உள்ளே போனதையுமே அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி வந்து நிற்கும். நீங்கள் தேட வேண்டியது இல்லைங்க வீடியோவை. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா வீடியோக்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வராதுங்க. லேட்டாகாத வருங்க, கொஞ்சம் லேட்டாக வரும். இந்த 10 மாதமான பாலமறை மயிலை காளைக்கன்று வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதே போல் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா நண்பர்கள் ஒரு சிலர் வந்து கூப்பிட்டு பசுமாடு இருக்குதா, காளைக்கன்று இருக்கா, அந்த கன்று இருக்கா, இந்த செவலைக்கன்று இருக்கா, இப்படியெல்லாம் நீங்கள் கேட்கும்போது எந்த கன்றை நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறத தெளிவு நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அதனால் எங்களுக்கும் புரிகிற மாதிரி இந்த தேதியில் இத்தனாவது தான் பதிவு போட்டிருக்கிற கன்று இருக்குதா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அப்படி இருக்குன்னு சொன்னோம்னா அதுக்கு உண்டான விவரங்கள் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டா நல்ல ஒரு பல் போடாமல் நல்ல ஒரு 15 கோடி உயரத்தில் நல்லா அழகான கொம்பு தலையில் பூச்சிக்காளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை பூச்சிக்காளை, தெளிவான பூச்சிக்காளை வாங்கிட்டு வந்துருந்தோமுங்க. வண்டியிலேருந்து இறக்குற வீடியோ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் சூழ்நிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி விற்பனை பதிவு போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு பூச்சிக்காளை தேவைப்படுது அப்படின்னு காலையில் வந்து பார்த்து நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காளை வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல் போடாத கன்றுங்க. இப்போ தான் ஒரு பல் உளுந்துருக்குன்னு சொல்லாமுங்க. நல்ல ஒரு 15 கோடி உயரத்தில் நல்ல கொம்பு தலையில் நல்லா கருக்கா மயிலில் சரியான கருக்கா மயிலில் நல்லா தாடை கூடி தொங்கல் இல்லாமல் நல்லா வாழ இறக்கத்தோட பெருமாடாக இருக்குங்க. நல்லா பெரிய மாடாக இருக்குது அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இருந்தாலும் நம்ம நண்பர் நேரில் வந்து பார்த்து இன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. நல்லா ஒத்த கவுத்தில் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி நல்லா வந்து கைக்கு அடக்கமாக நல்லா ஒரு அன்பாக நீவி எங்கே நீவி கொடுத்தாலும் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய காளை. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பூச்சிக்காளையில் இவ்வளோ குணமான காளைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு குணத்தில் நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருந்தாங்க. மாடு வந்து வந்த இடத்துல எந்த ஒரு சேட்டையும் இல்லை. எல்லாத்துக்கூடயும் ரொம்ப அன்பாகவும் ரொம்ப பாசமாகவும் எந்த தீவனம் போட்டாலும் எந்த ஒரு கழிப்பும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக தீவனம் எடுத்துக்கிச்சுங்க. அந்த மாதிரி ஒரு தெளிவான காளையாக இருக்குன்னு வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி நேரில் வந்து பார்த்து ஒரு பூச்சி காளைக்கு வேணும்ன்ட்டு எடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 75 ரூபா பட்ஜெட்டில் வந்து நம்ம விற்பனை செஞ்சுட்டோமுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி காளை வேணும்னாலும் நம்ம சேனலை பாருங்கள், தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அதே போல் காங்கேயம் காளை அப்படின்னா வந்து மிரட்டும், பாய வரும், 2 கவுரு தான் போட்டு கட்டணும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை வந்து நம்ம வளர்த்துறதை பொறுத்தே இருக்குங்க. இருந்தாலும் பூச்சிக்காளை அப்படிங்கிற அந்த குணவனத்துக்கு அந்த மாடுகளுக்கு மேட்டிங் பண்ண மேட்டிங் பண்ண மாறும். இருந்தாலும் வந்து எத்தனையோ காளைகள் வந்து ஒரே கயிற்றுல ரொம்ப நாள் பல்லு சேர்ந்து கடையில் உழுக வரைக்கும் வந்து ஒரே மாதிரி குணத்தில் வச்சுருக்கக்கூடிய காளைகள் நிறையா இருக்குது. அதோட ஒரு காளை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி நல்லா தெளிவான காளை நமக்கு சிறுசுலேருந்து ஒரு கைப்பாங்காக வளர்த்தணுங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த வர்க்கத்தை பொறுத்து வருங்க. 2 பல் 4 பல் வரைக்கும் பாயாமல் மொத்த கயிற்றுலேயே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பாயும், அது இயற்கையாகவே அது வருங்க. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து முந்தா நாள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோமுங்க. அதாவது வந்து 4ஆம் தேதி நம்ம போட்டிருந்தோம். செவலக்காலக்கன்று 21,000 ரூபாய் விற்பனை விலை நம்ம போட்டிருந்தோமுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தேனியிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரு தேனியிலேருந்து வந்தாலும் ஆனால் திருப்பூரில் வந்து கார்மெண்ட்ஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கேட்டுட்டு வந்தாங்க. வந்த இடத்துல அந்த கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாயின்ட்டு விற்பனை விலை போட்டிருந்தோம். இது நம்ம 19,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க. நீங்கள் நேரில் வர முடியலனாலுமே நீங்கள் ஃபோனில் டெய்லி வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி எடுத்து கொடுக்குறோமுங்க. இந்த மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சென்னையில் வந்து விற்பனை விலை விற்பனை போட்டிருந்தோமுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் விற்பனைக்கு பதிவிடுறோம் அப்படின்ட்டு போட்டிருந்தோம். இதுவும் வந்து கன்று போட்டு கிடாரி கன்று போட்டுருச்சுங்க. போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்தே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த நண்பர் கோயம்புத்தூர் வந்து பார்த்துட்டிங்கன்னா துடியலூர் பக்கத்தில் பால் கறவைக்காக வந்து பால் வந்து நாட்டு மாட்டு பால் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க, சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு ஏற்கனவே 2-3 மாடு வச்சுருக்கிறாங்க. இந்த மாடு வந்து கொஞ்சம் நல்லா கறவைங்க ஒரு 3 லிட்டர் கிட்டத்தட்ட வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து கிடாரி கன்று போட்டுருக்காங்க. வந்து நேரில் வந்து பார்த்தாங்க. இதுவும் வந்து நம்ம நேரில் வந்து பார்த்து பால் கறந்து பார்த்து மாடை வந்து பிடிச்சி பார்த்து மடி காம்பு எல்லாமே நீவி பார்த்து நம்ம என்ன சென்னையில் நிலவரத்தில் சொன்னோமோ அதே மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக வந்து நம்பிக்கையில் வந்தாங்க. மாடும் அதே மாதிரி நம்பிக்கையை காப்பாற்றுச்சுங்க. நம்மளும் சொன்ன மாதிரி இருந்தது. இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 50,000 விலை சொல்லியிருந்தாங்க. 2 1 3 பண்ணி தான் நம்ம மாடு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி நேரில் வந்து எடுக்கிறவங்க டெய்லியும் 2 பேர் 3 பேர் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. டெய்லியும் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை தாராளமாக நம்மளால் பண்ணி கொடுக்க முடியுங்க. அதனால் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, வந்து பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாலும் சரி, வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி அப்படிங்கிறது பாதுகாப்பாக நம்ம சொன்ன மாதிரி இறக்கி கொடுத்துறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா அரக்கோணம், கள்ளக்குறிச்சி, ராயவேலூர், திருவண்ணாமலை எல்லா ஊர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 4 கன்றுகள் நம்ம இன்றைக்கி டெலிவரி நம்ம கொடுத்துருக்கோங்க. எல்லாமே ஜாயிண்ட் வாடகை தான். எல்லாமே விற்பனையாகி 2 நாள் 3 நாள் நம்ம இடத்துல இருந்து எந்த ஒரு பராமரிப்பு செலவும் வாங்காமல் நல்ல முறையாக பராமரித்து இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூண்டு போட்ட வாகனத்தில் நம்ம ஏற்றி விட்டோங்க. இதே வேலை தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். வருஷத்தில் 365 நாள் நம்மளுக்கு வந்து இந்த கால்நடையில் வாங்கிட்டு வந்து நம்ம விற்பனை செய்கிறது முழுமையாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். சினை மாடுகள், கறவை மாடு வேணாலும் வாங்கலாமுங்க. ஜோடி காளைகளும் வேணாலும் வாங்கலாமுங்க.
உங்களுக்கு காங்கேயம் இனத்துலேயும் சரி, இல்லை கலப்பின மாடுகளும் சரி, எந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி விற்பனை வீடியோ போட்டுருக்குறோம். தெளிவுபடுத்தி வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து வாங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்ம போட்டிருக்கிறோங்க. மேலும் ஒரு நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.